நான் சொல்றேன், நானும் வேளாளன் தான்டா. எங்க கம்யூனிட்டிக்கு எனக்கு ரத்தம் கொடுக்க அவங்க தயாரா இருக்காங்க, நான் அவங்களுக்கு ரத்தம் கொடுக்க தயாரா இருக்கேன், அவ்வளவுதான். இன்னொருத்தருக்கு ரத்தம் வேணும்னா நாங்க சந்தோஷமா போய் கொடுப்போம். இன்னைக்கு என்னோட ஆட்கள் அவ்வளவு பேர் செஞ்சி, திருவண்ணாமலை, திருநெல்வேலி, நாகர்கோயில்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அறுபது வயசு எழுபது வயசானா அவங்க இப்படி இருப்பாங்க. இந்த ஐஎன்டிஏ கூட்டம் அவங்கள பார்த்து போட்டோ எடுத்துட்டு ராகுல் காந்தி எல்லாம் பெஞ்சில் போயிட்டு வீடியோ எடுத்துட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்களா இந்த வீடியோல வந்த மாதிரி.
ஓகே, உங்களுக்கு வந்து பேக்கப் பண்றதுக்கோ நிறைய பேர் இருக்காங்க இந்த சமுதாயத்துல. பட் ரொம்ப குறைவான எண்ணிக்கை ஒரு டூ பர்சன்ட் ஒன் பர்சன்ட் அதெல்லாம் இருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி கூட்டா இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்துக்கு யாரு சார் ஹெட்டா இருக்க முடியும்?
நாங்க ஹெல்ப் பண்றோம்.
ஆஹ் சமீபத்துல சனாதன ஒழிப்பு அதை பத்தி அமைச்சர் உதயநிதி பேசும்போது மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டது. ஃபைவ் ஸ்டேட் எலெக்ஷன்ல கூட மூணு ஸ்டேட்லயும் வின் பண்றதுக்கு அதுவும் ஒரு ரீசன் சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட அப்பா கொஞ்சம் அமைக்க கொஞ்சம் அம்மா பார்த்து பேசுங்க, தேவையில்லாம இங்கெல்லாம் பெரிய பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னாங்க.
ஆமா
அதுவும் இல்லாம அவங்க கருத்து வேற, எங்க கருத்து வேற, தனிப்பட்ட கருத்து சொல்லி எஸ்கேப்பும் ஆனாங்க. இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்படியான ஒரு சமயத்துல இதே தமிழ்நாட்டுல நீங்க சமீபத்துல திருமுறை திருவிழான்னு ஒண்ணு பண்ணீங்க இப்போ இல்லைங்களா?
ஆமாமா
ரொம்ப சிறப்பா கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு மேல வந்திருந்ததா நானுமே பார்த்திருந்தேன்.
ஆமாங்க ஆமா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி சார் போச்சு அந்த நிகழ்ச்சி?
ரொம்ப அதாவது இம்பான்னு ஒரு பெரிய ஒரு அமைப்பு இருக்கு.
ஓகே,
அதாவது வேளாளர்களுக்குள்ள இன்டர்நேஷனல் முதலியார் பிள்ளைமார் அசோசியேஷன் ஒரு நிறுவனம். அதுல வந்து ஐபிஎன் இன்டர்நேஷனல் பிசினஸ் நெட்ஒர்க்னு ஒரு நிறுவனம். அந்த அந்த அமைப்பு பண்ணதுதான் அது. அந்த அந்த கூட்டுல வந்து நானும் ஒருத்தன், அந்த கூட்டணியில் நானும் ஒருத்தர் இருந்தேன். அந்த அமைப்புல ஒரு ஒரு one of the members, prominent members. எப்படி ஏஆர் ரஹ்மான் கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேர் வந்தாங்களோ அதே மாதிரி இங்க பத்தாயிரம் பத்தாயிரத்தி எழுநூறு பேர் வந்து சாப்பிட்டாங்க. எப்படி வந்து அங்க மூணு மணி நேரம்னா இது வந்து எட்டு மணி நேரம்.
எட்டு மணி நேரம் வச்சு
அவ்வளவு ஒரு ஒரு சண்டை ஒரு சச்சரவு இல்லாம அவ்வளவு ஸ்மூத்தா நடந்துச்சு ஆர்கே கன்வென்ஷன் சென்டர்ல. இந்த இம்பா அமைப்பு
அதுவும் பதினெட்டு ஆதீனங்களை கூப்பிட்டு
ஆமா பதினெட்டு ஆதீனங்களும் கூப்பிட்டோம். அந்த வந்து பத்து பேர் வந்தாங்க. பத்து ஆதீனங்கள் முதல் முறையா செங்கோலுக்கு டெல்லிக்கு போயிட்ட அப்புறம் இங்கதான் வந்தாங்க. பிரம்மாண்டமா இருந்துச்சு. நூத்தி எட்டு ஓதுவர்களை வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுத்தோம். அவங்க அவ்வளவு அழகா ஓதுனாங்க. அப்புறம் மீனாட்சி திருக்கல்யாணம் நானூறு ஐநூறு வருடங்களுக்கு அப்புறம் முதல் முறையா மதுரையை விட்டு வெளியில கொண்டு வந்து அதே மதுரையில பண்ண ஆகமங்களோட இங்க பண்ணோம். இதுக்கு வந்து சென்ட்ரல்ல இருந்து ராஜ்நாத் சிங்ஜியும் இங்கிருந்து அண்ணாமலைஜியும் வந்திருந்தாரு.
வந்தாரு.
மாநிலத்திலிருந்து சேகர் பாபு ஹெச்ஆர்சியும் அவரும் வந்தார். அவரும் ஒரு மனைவி கூட வந்தாங்க. கொங்கு ஈஸ்வரன் வந்தார் திமுக இருந்து. பல அதிமுக நிபுணர்கள் கூட வந்திருந்தாங்க. அதாவது இங்க கம்யூனிட்டி வந்து ஒரு அரசியலுக்கு மேற்பட்ட அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு, அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வுன்னு வச்சிருந்தோம். அது இம்பால் வந்து அருணாச்சலம் ஐயான்னு ஒருத்தர் இருக்காரு, பெங்களூர்ல இருந்து பண்ணிட்டு இருக்காரு தமிழ்நாட்டுல. இங்க வந்து சந்திரசேகரன் அண்ணான்னு ஒருத்தர். இங்க ரெண்டு பேருடைய தலைமையில நாங்களும் அவங்களோட தான் இருந்தோம். பெரிய வெற்றி. அதாவது இவ்வளவு டீசெண்டா ஒரு தள்ளு இல்லை, ஒரு புஷ்ல கரெக்டா வந்து எல்லாரும் சாப்பிட்டாங்க போனாங்க. தமிழ்நாட்டுக்கும் சரி, ஒரு பேரிடர் நடந்த இந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுக்கும் சரி சென்னைக்கும் சரி மீனாட்சி திருக்கல்யாணத்தை கொண்டு வந்து அந்த வைபவத்தை இங்க கொண்டு வந்து அந்த ஆசீர்வாதத்தை எல்லா மக்களுக்கும் கொடுத்த ஒரு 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 சந்தோஷமும் ஒரு மன அமைதியும் மன நிம்மதியும் எங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சது.
ஸோ ஓவரால் உங்க மோட்டோ என்ன சார் இந்த நிகழ்ச்சி மூலமா?
நிகழ்ச்சி மூலமா ஆன்மீகம், ஆன்மீகத்தை விட்டு தமிழ்நாட்டுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு அப்படி பின்னி பிணைஞ்சிருக்கு.
ம்.
யாராலையும் ஆன்மீகத்தை தமிழ்நாட்டுல இருந்து எடுக்க முடியாது, கட்டாயமா தமிழனையும் ஆன்மீகத்திலிருந்து எடுக்க முடியாது. இத்தனைக்கும் நாங்க வந்து எந்த ஒரு மாவட்ட தலைவர் வட்ட தலைவர் யாரும் கூப்பிடல. மக்களோட மனசுலயே பத்தாயிரத்தி எழுநூறு பேர் வந்தாங்க. இன்னொரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வர முடியாம இருந்தாங்க. வெறும் வாட்ஸ்அப்ல சொல்லி அந்த எட்டு மணி நேரத்தை நிறைய பேர் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் இருந்தாங்க.
ஓ!
இதுல ஒரு சினிமாவோ டிராமா ஒன்றும் இல்லை, கம்ஃபர்டபுளா எல்லாம் இருந்துட்டு போனாங்க. That means என்ன, நீங்க சொன்ன போல ஆன்மீகத்துக்கு என்றும் தமிழ்நாட்டில் இடம் உண்டு. ஒண்ணு.
ம்.
ரெண்டு, ஆன்மீக நாங்க யாரை பத்தியும் எந்த
இப்போ ஆன்மீக அரசியல் தான் இதெல்லாம்.
நெக்ஸ்ட் பாபா மாதிரி அக்ரி. பட் நாங்க என்ன சொன்னோம், எந்த நாங்க அரசியலே பேசல. நீங்க பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங்கும் பேசினாரு, அண்ணாமலைஜியும் பேசினாரு, ரெண்டு பேரும் திமுக அதிமுக பாஜக இந்த இந்த சொற்கள் எல்லாம் வரவே இல்லை.
ம். ம்.
பட் இது மிஞ்சி மக்கள் மனசுல வந்து ஒரு தென்னாட்டுடைய சிவனை போற்றிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு.
ஆமா.
நம்ம எல்லாம் சிவபக்தர்கள் ப்ரிடாமினன்ட்லி ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குங்கிற நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அது சின்ன சின்ன விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், அங்கேயே ஒரு இந்த ஓல்டேஜ் ஹோம் ஒன்று இருக்குது அங்கே விஸ்ராந்தியில்.
ம்.
அங்கே நாற்பத்தஞ்சோ நாற்பத்தெட்டு வயசானவங்க, எழுபத்தஞ்சு எண்பது வயசு. நாங்கள் வந்து மதுரை திருக்கல்யாணம் பார்த்ததே இல்லை, அங்கே பார்க்கணும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு பேருந்து அரேஞ்ச் பண்ணி அவங்களெல்லாம் கொண்டு வந்து சந்தோஷமா பார்த்தோம்.
ம். ரொம்ப விருப்பமா வந்து பார்த்திருக்காங்க அப்போ.
எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு மனசு.
கிரேட்.
இது மாதிரி பல சின்ன சின்ன நிகழ்வுகள் இந்த பெரிய நிகழ்ச்சி கூட நடந்துச்சு. நாங்கள் நிஜமாவே நான் நினைக்கிறேன் மனசால, ஐயோ நான் வந்து மீனாட்சியும் சுந்தரேஸ்வரியும் கள்ளழகரையும் கள்ளழகரையும் இங்க கொண்டு வந்தோம். மதுரையில போய் பார்க்க முடியாதுங்க, அங்க பத்து லட்சம் ஆளுங்க இருப்பாங்க. இங்க பத்தாயிரம் பேர் ஜாலியாக உட்காந்து ஏசியில கம்ஃபர்டபுளா பார்த்தாங்க. அது வந்து லைவ் ஸ்ட்ரீம் கூட இப்போ வின் டிவி அது கம்ப்ளீட்டா வின் நியூஸ் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணாங்க. பல நியூஸ் சேனல்ஸ் வந்திருந்தாங்க. நல்லது, இது வேற எந்த ஒரு காரணமும் இல்லை, நல்லது நடக்கட்டும்ங்கிற ஒரு காரணத்தினால இது பண்றதுனால ஒரு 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 ப்ராஃபிட்டோ ஒரு லாஸோ அல்லது ஒரு பொலிட்டிக்கல் மேனேஜோ எதுவுமே இல்லைங்க.
ஆ. அப்படி எதுவும் கிடையாது.
ஆனா ஒரு ஒரு சின்ன மெசேஜ், இதுதான் சனாதனம். சனாதனத்தையும் ஹிந்துவிசத்தையும் தயவு செய்து யாரும் காழ்ப்பு சொல்ல வேண்டாம். அப்படி சொன்னா அது உங்களுக்கு வந்து இதனால கெட்டதுதான் நடக்கும்ங்கிற அளவுக்கு ஒரு ஜென்டில் மெசேஜ் தான்.
ம். ஸோ மக்கள்லாம் வந்திருக்காங்க. பொதுவான எல்லாருமே நீங்களும் அழைச்சிருக்கிறீங்க. கிரேட். அதே மாதிரி சார், ஒரு இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் கூட பேசியிருப்பாரு, இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான் அங்கங்க அந்தந்த ஊருக்கு ஒரு தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு சமுதாய தலைவர்களை உருவாக்கி வச்சுட்டு ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்கு, வேற எங்கேயுமே இதெல்லாம் பார்க்க முடியாது எக்ஸப்ட் தமிழ்நாடுன்னு சொல்லியிருந்தாரு. அப்படி பார்க்கும்போது இப்ப நீங்க கூட சொல்லியிருந்தீங்க ஐஎம்பிஏ அப்படின்னா லைக் அந்த பிள்ளைமார்கள் அந்த விஷயம் கூட சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தீங்க.
முதலியார் பிள்ளை மராசு வேளாளர்கள்.
அப்போ இதை எப்படி சார் கனெக்ட் பண்ணி பாக்குறது?
அதாவதுங்க ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன் இதை பண்ணோம்னா உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியாது. பதினெட்டு ஆதீனங்கள் இருக்குல்ல, பதினெட்டு ஆதீனங்களும் எங்க கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான் வேளாளர். எப்படின்னா இந்த பதினெட்டு ஆதீனங்கள்னு உருவானது ஆதிசங்கரருக்கு பிறகு சிவஞான போதம் எங்க ஒரு தர்க்க நூல் எழுதப்பட்டது. தர்க்கம்னா லாஜிக், ஹிந்துவிசம் பத்தி தான், சனாதனத்தை பத்தி தான், சிவனை பத்தி தான். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா சும்மா உன் காலில் விழு பக்தி அதெல்லாம் இல்லை, யோசிச்சு பாரு நீ எப்படி வந்த, உங்க அப்பா சிவஞான போதம்.
ம்.
அந்த சிவஞான போதத்தை எழுதுனது மெய்கண்டாங்கிற ஒரு அந்த மெய்கண்டார் வழி வந்ததுதான் இந்த பதினெட்டு வேளாள ஆதீனங்களும். ஸோ இங்க வேளாளர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி, ஏறக்குறைய ரெண்டரை கோடி ஆட்கள் இருக்கும் இங்க நம்ம தமிழ்நாட்டுல. ஒரு வேளாளர்களையும் ஒரு ஒன்று சேர்க்கறதுனால நீங்க சொன்னீங்களே, அண்ணாமலைஜி சொன்னாரு தமிழ்நாடு தான் அது மாதிரி கம்யூனிட்டி இருக்குன்னு. நான் ஒண்ணு கேட்கிறேன், யார் அது பண்ணது? அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து கம்யூனிட்டி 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 பிரிச்சு வச்சுக்கிட்டு, ஆனா நீ கம்யூனிட்டி பேசக்கூடாதுன்னா எப்படிங்க? வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அறுபத்தி ஒன்பது சதவீதம் ரிசர்வேஷன், கம்யூனிட்டி பேஸ்ட் ரிசர்வேஷன் தமிழ்நாடுல தான் இருக்குது. சின்ன பசங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கா, நீ பிசியா ஓபிசியா எஸ்சியா எஸ்டியான்னு வாங்கி அதற்கு ஏத்தா போல தான் படிக்க முடியும், அதுக்கு ஏத்தா போல தான் நீ போலீஸ் ஆக முடியும், அதுக்கு ஏத்தா போல தான் ஜட்ஜ் ஆக முடியும்னு போடும்பொழுது பின்ன எப்படி கம்யூனிட்டி பத்தி பேச மாட்டாங்க? கவர்மெண்ட் ஒரு நாள் வந்து சொல்லட்டும், ஏன்னா நாங்க அறுபத்தொன்பது பர்சன்ட் இந்த ஒதுக்கீடு எடுத்துடுறோம், அப்ப கம்யூனிட்டியே வேண்டாம், ஒரே ஒரு கம்யூனிட்டியா இருக்கட்டும் சொல்லட்டும். அப்ப வந்து கட்டாயமா நம்ம இந்த ஒரு சாதி இந்த கம்யூ அதாவது என்ன மாதிரி பண்ணிருக்காங்கன்னா கடந்த ஐம்பது வருஷத்துல சாதினா ஒரு கெட்ட ஒரு கெட்ட பேர், ஏய் அவன் சாதியை பத்தி பேசுறான்.
ம்.
இப்ப நாங்க கம்யூனிட்டி வேளாண் பண்ணோம் பண்றோம், நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். வேளாளர்களை ஒன்று சேர்க்கிறோம், முதலியாருங்க, பிள்ளைமாரு, செட்டியார் வேளாளர், கொங்கு வேளாளர் ஒண்ணு சேர்ந்து.
இல்ல அதுதான் இப்ப வியப்பா இருக்கு சார். நீங்க தான் ஆஹ் வேளாளர், எனக்கெல்லாம் நிறைய சாதிகள் பேர் கூட சொல்லவே அந்த சாதி எந்த சாதியான்னு யோசனை பண்ற மாதிரிதான் இருக்கு. நீங்க ரொம்ப அழகா சொல்றீங்க, இவ்வளவு தெளிவா சொல்றீங்க, தைரியமா சொல்றீங்க. அப்போ கம்யூனிட்டியை சொல்லி பேசக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து கொண்டு வந்து நிற்கப்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இன்னொரு பக்கம் பார்க்கும்போது காஸ்டே பேசக்கூடாது, நீங்க சொன்ன மாதிரிதான் காஸ்ட சொல்லக்கூடாதுன்னு இருக்கு. இது எப்படிப்பட்ட அரசியல் சார் இது?
கரெக்ட். இது வந்து பக்க இது வந்து ஒரு ஃப்ராடுங்க. அதாவது நீ காஸ்டே பேசக்கூடாது, ஆனா உன் காஸ்ட் பேசிஸ்ல தான் நான் உனக்கு சீட்டு கொடுப்பேன்னு என்னங்க அர்த்தம்? நான் ஒரே விஷயம் சொல்றேன் சிஸ்டர், இது வந்து இது வந்து ஷோக்காக சொல்ல, இது உண்மை.
ம்.
கடந்த ஒரு ஒரு மாசத்துல இங்க வேளாளர் கமிட்டியில எனக்கு அவங்க பேரு அவங்களுக்கு பேர் தெரியும், ஆனா அவங்க முகம் கூட அவ்வளவு நல்லா தெரியாது. ஆனா ஒரு இருபது முப்பது நாற்பது பேரு, ஆனா நீங்க தான் நிக்கணும், நீங்க எம்எல்ஏக்கு நில்லுங்க, எம்பிக்கு நில்லுங்க, எனக்கு ஒரு சின்ன காணி நிலம் இருக்கு, அதை நான் வித்துட்டு நான் கொடுக்குறேன், எனக்கு மூணு மாடு இருக்கு, அதை நான் வித்துட்டு நான் எப்படியும் அதை கொண்டு வந்து உங்ககிட்ட மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இருபது முப்பது நாற்பது பேர் எனக்கு ஃபோன் பண்ணும்போது என் கண்ணில் தண்ணி வருது. ஏன்னா அவங்க ஒரு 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 ஒன்று ஒரு சப்போர்ட் அப்படி வேற யாருமே நான் வந்து ஒரு பார்ட்டி பாஜக பாஜக சாப்பிட்டேன், கட்டாயமா பாஜக இருந்து யாரும் ஃபோன் பண்ணி நான் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன் யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஒரு சப்போர்ட் நமக்காக ஒருத்தர் இருப்பாரோ அப்படின்ற மாதிரி. ஓகே.
நான் பிஜேபியை தப்பா சொல்லலை, it's wonderful party and I like.
ம்.
எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிலும் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு கம்யூனிட்டியில சொல்லுவாங்க. நான் எவ்வளவு பேஷன்ஸோட உயிர்களை காப்பாத்திருக்கேன் ஆண்டவனுக்கு தான் தெரியும். மேபி பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் உயிர்களை யாரும் வந்து சார் நான் என் காரை வித்து உங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுப்பேன்னு சொன்னதில்லை. ஆனா நீங்க சொல்றீங்களே எந்த கம்யூனிட்டியோட பேர் போடக்கூடாதுன்னு சொல்றாங்களோ, கம்யூனிட்டி சாதினா ஒரு தப்பா ஒண்ணு சொல்றாங்களோ, அந்த கம்யூனிட்டியில உள்ள எங்க ஆட்கள் வந்து ஃபோன் பண்ணி நான் இதெல்லாம் கொடுக்குறேங்க, நீங்க நில்லுங்க, நீங்க நல்லா இருங்க, படிச்சவங்க நீங்க நல்லவங்கன்னு சொல்றாங்க.
ம்.
பின்ன எப்படி வந்து கம்யூனிட்டி நான் பார்க்க மாட்டேன்? அதுக்கப்புறம் நான் மனுஷனே இல்லை. ஸோ என்னதான் நடக்குதோ அது மட்டும் இல்லை, பாசிட்டிவ்.
புரியுதுங்க சார்.
இப்போ ஜின்னாவோட ரைட்டிங்ஸ் படிச்சீங்கன்னா சாவர்கரோட ரைட்டிங்ஸ் ரெண்டும் சேம்.
பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சாவர்கர் எழுதியிருக்காரு. அதாவது நீ நல்ல விஷயம் பண்ணிட்டு போ இந்துக்கு, கெட்டது பண்ணாத.
ம்.
நீ வந்து உன் கம்யூனிட்டிக்கு என்னமோ ஒரு தர்மம் பண்ற மாதிரி நினைக்கிறியா, உன் உன் கம்யூனிட்டி இருக்கால தர்மம் பண்ணு, உன் காலேஜ் சீட் வாங்கி கொடுக்குறியா, உன் கம்யூனிட்டியில காலேஜ் சீட் வாங்கி தா, அதுல தப்பே இல்லையே.
ம். ம்.
இன்னொரு கம்யூனிட்டி நான் தப்பாவே சொல்லலையே. நீங்க நினைச்சு பாருங்க சிஸ்டர், ஒவ்வொரு கம்யூனிட்டியும் அவங்கள சுத்தி இருக்கிற வட்டத்தை ஒழுங்கா பாத்துக்கிட்டாங்கன்னா நாடே முன்னேறும்.
ம்.
அவ்வளவுதான் நாங்க சொல்றோம். பாசிட்டிவ் அஃபர்மேஷன். எங்க கம்யூனிட்டிக்கு எனக்கு ரத்தம் கொடுக்க அவங்க தயாரா இருக்காங்க, நான் அவங்களுக்கு ரத்தம் கொடுக்க தயாரா இருக்கேன், அவ்வளவுதான். இன்னொருத்தருக்கு ரத்தம் வேணும்னா நாங்க சந்தோஷமா போய் கொடுப்போம். யாரையும் நாங்க தப்பா போக மாட்டோம். எங்களை மாதிரி வேற யாருமே மற்ற கம்யூனிட்டிஸோட, தலித் கம்யூனிட்டியோட சரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பிராமன் கம்யூனிட்டிஸோட சரி, வேற யாருமே வேளாளர் மாதிரி இன்டெகிரேட் பண்ண மாட்டோம். நீங்க தொல்காப்பியம் படிச்சீங்கன்னா கூட நாளே தான் அரசனையும் அந்தணனையும் விட்டீங்கன்னா வேளாணும் வணிகன் தான். அந்த வேளாண் நாங்க தேவைப்பட்டா வாள் எடுப்போம், இல்ல வாள் எடுத்து சண்டைக்கு போவோம் அரசனோட சேர்ந்து, அல்லது வேளாண்மை பார்ப்போம். நீங்க சொன்னீங்களே ஜெகதீப் தங்கர், நான் சொல்றேன் நானும் வேளாளன் தான்டா, நானும் ஜெகதீப் தங்கர் மாதிரி அங்க ஜாட்டு மாதிரி நாங்க வேளாளங்க. நீங்க ஜெகதீப் தங்கர் சொன்னீங்கன்னா என்னோட சமுதாயம், என்னோட மூதாதையர் இன்னைக்கு என்னோட ஆட்கள் அவ்வளவு பேர் செஞ்சி, திருவண்ணாமலை, திருநெல்வேலி, நாகர்கோயில்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அறுபது வயசு எழுபது வயசானா அவங்க இப்படி இருப்பாங்க. இந்த ஐஎன்டிஏ கூட்டம் அவங்கள பார்த்து போட்டோ எடுத்துட்டு, இந்த ராகுல் காந்தி எல்லாம் பெஞ்சில் போயிட்டு போட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்களா இந்த வீடியோல வந்த மாதிரி. அது வந்து எங்க சம என் சமுதாயத்தை கூட அவங்க தப்பு பண்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த ஃபீலிங், அந்த ஜாட் சமுதாயம் ஜெகதீப் தங்கரை பத்தி சொன்னாங்கல்ல, அதே மாதிரி எனக்கும் ஃபீல் பண்றேன்.
ம்.
நான் விவசாய சமுதாயம், மண்ணோட வளர்ந்தவங்க, நாங்க வெள்ளத்தோட வளர்ந்தவங்க தான் வெள்ளாளங்க. ஏ இது மாதிரி யாரும் இது மாதிரி எங்க இருந்தோ வந்து முளைக்கல இந்த ஐஎன்டிஐ கூட்டணி இது மாதிரி வீடியோ எடுத்து கலாட்டா பண்றதுக்குன்னு நான் சொல்ல விரும்புறேன்.
சோ அப்போ ஒரு சமுதாயத்துல இருந்து ஒரு மனிதன் நல்லது செய்ய வரும்போது அந்த சமுதாயம் தூக்கி கொண்டாடவும் செய்யுது. அதே சமயத்துல நல்லது பண்ண வந்து நம்ம சமுதாயத்துல ஒருத்தர் வராங்களே அப்படின்றதுக்காக பேக்கப் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க இந்த கம்யூனிட்டில இருந்து எடுக்கும் போது இல்லையா? இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
பயங்கரமா பண்றாங்க. அது என் கண்ணால என்னுடைய அனுபவ ரீதியா நான் சொல்றேன்.
ஓகேங்க சார். அனுபவ ரீதியா உங்களுடைய கம்யூனிட்டி பத்தி சொல்லியிருந்தீங்க. சரிங்க சார். அப்போ ஓகே, உங்களுக்கு வந்து பேக்கப் பண்றதுக்கோ நிறைய பேர் இருக்காங்க இந்த சமுதாயத்துல. அதே மாதிரி மற்ற சமுதாயத்திலயும் அவங்க பேக்கப் நிறைய பேர் இருக்காங்க. பட் ரொம்ப குறைவான எண்ணிக்கை ஒரு டூ பர்சன்ட் ஒன் பர்சன்ட் அதெல்லாம் இருப்பாங்க இல்லையா?
ம்.
அப்போ அந்த மாதிரி கூட்டா இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்துக்கு யாரு சார் ஹெட்டா இருக்க முடியும்?
நாங்க ஹெல்ப் பண்றோம்.
ம்.
நாங்க இந்த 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 பத்தாயிரத்தி எழுநூறுல பாத்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் பேர், எட்டாயிரத்தி ஐநூறு பேர் எங்க சமுதாயத்துல இருந்திருந்தாங்க. ஒரு ரெண்டாயிரம் பேர், நிறைய பேர், நிறைய பிராமின்ஸ் வந்திருந்தாங்க, தலித்ஸ் வந்திருந்தாங்க, மார்வாடிஸ் வந்திருந்தாங்க.
ஓகே.
நான் சொன்னேன்ல, அதாவது நீங்க பொருணர் ஆற்றுப்படைன்னு இருக்குங்க. இந்த ஆற்றுப்படையில பத்து பாட்டு எட்டு தொகையில பாத்தீங்கன்னா பொருணர் ஆற்றுப்படை, அந்த பொருணர் ஆற்றுப்படை வந்து பத்து பாட்டுல வரும் முருகாற்றுப்படை.
ஓகே.
அதுல சொல்லியிருப்பான், கேளிர் போல கேளிர் போல கேள் குழல் வேண்டி வேளாண் வாயில் நுழைவு வேண்டி. அதாவது சாப்பிட வந்தவனே, ஏய் வாப்பா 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 உட்காருப்பா என்னோட சாப்பிடுப்பா சொல்லி ஒரு கேளிர் போல ஃபேமிலி மேன் போல கேள் குழல் வேண்டி. அந்த அந்த கால கரிகால சோழத்துக்கு சோழனுக்கு ஒருத்தன் சொல்றான், நீ எனக்கு சாப்பாடு போடுறது பரவாயில்லையே, நம்ம வேளாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு குடும்ப ஆள் மாதிரி எல்லாரும் போற வரோம் சாப்பாடு போடுவாங்க, அவனை மாதிரி நீ பண்றியப்பான்னு சொல்லி கரிகால சோழனை பார்த்து பொருணர் பாடுறான்.
ம். ம்.
அந்த அஞ்சாவது நூற்றாண்டுல, அதாவது that is the சங்கம். அப்படி நாங்க இருக்கிறோம். எங்க கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீருங்க, சும்மா லோக்கலா பாத்துக்கிறோம்.
ம்.
இந்த நீங்க அழகா சொன்னீங்க, இந்த நிகழ்வு, இந்த திருமுறை திருவிழா அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து வந்து ஜாலியா சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா சாப்பிட்டோம், சந்தோஷமா போனோம், அவ்வளவுதான்.
Super sir. அதே மாதிரி உங்க சமீப இன்டர்வியூ ஒண்ணு பார்த்தேங்க சார். வேதம் படி வயிறு வலி கூட போயிடும்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. அது எதை மீன் பண்ணி சொன்னீங்க சார்?
ஆமா,
ஏன்னா நீங்க ஒரு டாக்டர், ட்ரீட்மெண்ட் மெத்தட் பார்க்கும்போது அது வேற மாதிரி இருக்கும். பட் வேதத்தை கம்பேர் பண்ணி சொல்லும் போது வயிறு வலி கூட போயிடும்னு சொல்ல சொன்ன விஷயங்கள் எதை மீன் பண்ணது?
கரெக்ட். நான் ஒன்று சொல்றேங்க, நமக்கு வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ரூட் தான் இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அலோபதி தான் இருக்கு. பட் எனக்கு வயசாக வயசாக ஹோமியோபதியிலும் பல விஷயங்கள் பண்றாங்க, ஆயுர்வேதத்துல படிக்கிறாங்க. வெறும் நான் சொல்லுவேன்னா, நீ ஆயுர்வே homeopathy, naturopathy, allopathy or even சில பேர் வெறும் வெங்கடாச்சலபதி அதுல கூட சரியாகலாம்.
ம். ம். ம்.
ஸோ நான் நிஜமாவே சொல்றேன், இப்போ தமிழ் வேதம்னு எடுத்தீங்கன்னா அதுல வந்து கூற்றாயினவாறு விளக்குகிறீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன்னு திருநாவுக்கரசருடைய முதல் பாடல்.
ம்.
அவருக்கு பயங்கரமான வயிற்று வலி, சூலம்னு ஒரு வயிற்று வலி. அந்த வை இவர் பாடின உடனே அந்த அவருடைய வயிற்று வலியே போயிடுச்சு.
ம்.
அது வந்து பலர் சொல்லுவாங்க, நானே சில பேர்கிட்ட சொல்லுவேன், நான் மாத்திரை மருந்து கொடுக்குறேன், ஆனா நீ அப்படி ஏதாவது ஒரு பாடல் கேட்க கேட்கறதா இருந்தா கூற்றாயினவாறு பாடு.
ம்.
ஏன் நம்ம வந்து எங்கேயோ ஒரு ஹalleluya கேட்டு நம்ம சந்தோஷப்படுறோம், அதே போல ஒரு கூற்றாயினவாறும் கேட்டு சந்தோஷப்பட்டு வயிற்று வலி இல்லாம போகலாங்கிறது. That is not the only treatment.
ம்.
But ஏதோ ஒரு பாட்டு கேட்கும்பொழுது தேவாரத்தை கேளு, அப்பர் தேவாரத்தை கேளு, அப்பர் தேவாரத்துல இந்த பதிகத்தை கேளுன்னு நான் சொல்லுவேன். அது நல்லது தானேங்க. நம்ம பாரம்பரியம், நம்ம அம்ப திருநாவுக்கரசர் இங்க வாழ்ந்தவர், அவர் பாடி எவ்வளவோ மிரக்கல்ஸ் ஆயிருக்கு. இவரு திருஞான சம்பந்தர் பாடி எவ்வளவோ மிரக்கல்ஸ் ஆயிருக்கு. அவங்க எல்லாம் சேர்ந்து பாடினதுதான் அன்னைக்கு நூத்தி எட்டு ஓதுவர்கள் சேர்ந்து பாடினாங்க. அதை வந்து I'm modern, I'm going away from that சொல்றதுக்கு ஸ்டைலா இருக்கு. ஆனா அதை தாண்டி வந்துட்டேங்க. உண்மைங்கிறது எல்லாம் சேர்ந்து வர்றதுதான். விவேகானந்தரோட பார்லிமெண்ட் ஆஃப் ரிலிஜன்ஸ் ஒரு ஸ்பீச் பாத்தீங்கன்னா, Sisters and Brothers of America, அவர் சொல்வாரு, எப்படி எல்லாரும் ஒரு இடத்துக்கு வந்து எங்கிட்ட கடல் கடலுக்கு வந்து சேர்ற போல நதிகள், நீங்க எல்லாரும் எங்கிட்ட தாண்ட வந்து சேர போறீங்க.
ம். ம்.
அது போல எந்த ஒரு பாதையை எடுத்தாலும் அது கொஞ்சம் வேதிக் பாதையா இருக்கலாம், ஆயுர்வேதமா இருக்கலாம், அலோபதியா இருக்கலாம்.
ம்.
நான் சொல்றேன், why should one preclude the other? எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்றேன் எல்லார்கிட்டயும்.
ஓ கிரேட் சார். நிறைய விஷயங்கள் நீங்க சொல்றீங்க, ரொம்ப நல்லா இருக்கு கேட்கறதுக்கும் புரிதல் ஏற்படுது. ஆஹ் அப்படியே கொஞ்சம் தமிழ்நாட்டு அரசியல் டச் பண்ணிடுவோம்.
ஓ எஸ், அரசியல் தமிழ்நாடு.
<laughs> எப்படி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
I think குற்றவாளி வந்து வந்து பிரதமரா இருந்தாலும் ஒரு குடிமகனா இருந்தாலும் குற்றவாளிக்கு வந்து ஒரே ஒரு கோட் தான் இருக்கும், இந்த பாரதிய நியாய சன்ஹிதா. அது போல இப்ப எனக்கு தெரியும் பல அரசு கன்விக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. யாரு குற்றம் பண்ணாலும் என்ன மாதிரி நான் பண்ணிட்டு போக முடியும். அந்த காலத்து நம்பியார் சிவ சிரிச்சு சொல்லுவாங்க, நாங்க உங்களை நீங்க கஷ்டப்படுவீங்க, அதை பார்த்து நாங்க சந்தோஷப்படுவோம்னு ஹான்னு சிரிச்சு சொல்லுவோம் நம்பியார். அதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல குற்றவாளி யாரா இருந்தாலும், எந்த கட்சியை சார்ந்த குற்ற குற்றவாளியா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு தண்டனை கிடைக்கணுங்கிறது தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல நடந்துட்டு இருக்கிற விஷயம் நமக்கு தெரியுது.
ம்.
அது வந்து ஒரு செந்தில் பாலாஜியா இருந்தாலும் சரி, அல்லது அமைச்சர் பொன்முடியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் தப்பு பண்ணக்கூடாதுங்க, அவ்வளவுதான்.
ம்.
தப்பு பண்ணா கையில ஒரு தட்டு தட்டணுங்கிறது தான் என்னுடைய
ஓகே. ஓகே சார், ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல எடுத்துப்போமே. ஒரு பக்கம் திமுக, அதிமுக, பாஜக. திமுகல இப்ப இந்த மாதிரியான இப்ப நிறைய பேருக்கு மேல கேஸ் போய்கிட்டு இருக்கு. இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள், அதுக்கப்புறம் பொன்முடி அவர்கள், இப்போ அண்ணாமலை அவர்கள் பேசும்போது கூட அடுத்துன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் சொல்றாரு. கே கே எஸ் எஸ் ஆர் பேர் சொல்றாரு, கீதா ஜீவன் பேர் சொல்லியிருக்காரு, தங்கம் தென்னரசு அப்படின்னு சொல்லி பேர் சொல்லியிருக்காரு. அவர் யார் பேர் சொன்னாலே வந்து அடுத்து விலங்கு இருக்குமான்னு கே எல்லாருக்குமே ஒரு இந்த இம்ப்ரெஷன் வர வர ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி லைனா இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இது ஒரு பக்கம் திமுகவுக்கு. அதிமுக ஆஹ் எந்த அளவுக்கு செயல்பாடுன்னு உங்களுக்கு தெரியும் இப்ப இருக்கு, அந்த செயல்பாடுக்கு எந்த அளவுக்கு மக்கள் போய் சே- சேருது, இந்த மாதிரி ஒரு கேள்விக்குறியாவும் இருக்கு. Because கூட்டணியில பிஜேபியோட இருந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேர் தனியா பிரிஞ்சதுக்கு அப்புறம் வேற மாதிரியாவும் இருக்கு. பிஜேபி லீட் எடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மூணு கட்சிகள் எடுத்து பார்க்கும்போது யாருக்கு பாசிட்டிவ், யாருக்கு நெகட்டிவ், எந்த ஆங்கிள் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
positive in the sense of votes or the sense of
Coming parliament election நீங்க எடுத்துக்கலாம், followed by twenty twenty six also we can.
I think பாராளுமன்றத்தில் வந்து ஆஹ், என்னுடைய பர்சனல் வியூ வந்து நான் அவ்வளோ பெரிய ஒரு ஒரு அனலிஸ்ட் இல்லை, பட் நான் பலர்கிட்ட பேசுனதுலேருந்து நான் எடுத்தது கட்டாயமாக திமுகவுக்கு முதல்ல இருந்து ம- ம- ஒப்பிட்டு பார்த்தோம்னா கம்மியாக தான் வரும். ஏன்னா மக்கள்கிட்ட ஒரு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, Flood வேற வந்துச்சு, ப்ளஸ் பலர் வந்து தெளிவாக குற்றம் சாட்டி அவங்க குற்றவாளிகளா நிரூபிக்கப்பட்டிருக்காங்க.
Okay.
ஸோ டெஃபினட்டாக கொஞ்சம் ஓட் கம்மியாகும் ஒன்று. ரெண்டாவது, எந்தவித இதுல வந்து மாற்று கருத்தே இல்லைங்க. பாஜகவுக்கு முதல்ல இருந்து பார்த்தா இப்போ அதிகமாக போகும். அப்போ முதல் two point five three percent வந்துச்சு. இந்த வாட்டி பன்னெண்டு வரலாம், பன்னெண்டு வரலாம், பதினாலு வரலாம். நான் இன் மேத்தமேட்டிக்கல் டேர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா கணிப்புப்படி பார்த்தோம்னா கணிப்பு அடிப்படையில் இது வந்து ஒரு நானூறு சதவீதம் இன்க்ரீஸ். மூணு பர்சன்ட்லேருந்து பன்னெண்டோ பதினாலு பர்சன்ட்டுக்கு போச்சு வச்சுங்களேன், அது increases nearly three hundred to four hundred percent அந்த இன்க்ரீஸ் வரும்.
ம்.
ஆனால் இதுதாங்க பில்லியன் டாலர் கொஸ்டின். அந்த இன்க்ரீஸால எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்ம பாஜக இருந்து அனுப்ப முடியும்னு பார்த்தா அது வந்து ஆஸ் எலெக்ஷன் கொஞ்சம் கிட்ட வர வர நெருங்க தான் அந்த உண்மை தெரியும்.
ம்.
பட் டெஃபினட்டா இன்க்ரீஸ் வரும். பன்னெண்டு போகலாம், பதினாலு, நம்ம லக் இருந்தா இருபது கூட போகலாம் பாஜக. ஏன்னா அந்த அளவுக்கு மோடி பிரதமர் பண்ற, மாண்புமிகு பிரதமர் பண்ற திட்டங்கள் எல்லாம் அந்த அளவுக்கு இந்த என் ஒன் என் மக்கள்ல அண்ணாமலைஜி எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. பலர் ஸ்ரீனிவாசன், நான் நிறைய பேர் பேசிட்டு இருக்கோம் பல இடங்கள்ல, அதெல்லாம் போயிட்டே இருக்கு. அது மக்களுக்கு சரி இந்த திட்டம் பண்றாரா இவ்வளோ அவரும் அங்க மூலமா தான் வருதாங்கிற உண்மை வெளிவர வெளிவர இந்த திட்டத்துக்கு யாரு அந்த பிறப்பித்திருக்காங்க தோற்றுவித்திருக்காங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களோட அந்த அந்த ஒரு ஈர்ப்பு ஏற்படும் ஒண்ணு. ரெண்டாவது, இங்க நடக்கிற சில அசம்பவங்கள் அது வந்து பாவம் திமுகவுடைய அவங்க பேட் லக்கா இருக்கலாம். ஆனா ஃப்ளட்டு அது போன.
ஃப்ளட்டு சொல்றீங்களா? ஏன்னா ஆனஸ்டா பேசணும்னா இந்த நேரத்துல அதிமுக ஆட்சியில இருந்தாலும் சரி, ஈவன் பாஜக ஆட்சியில இருந்தாலும் இதேதான் நடந்திருக்க போகுது.
ஆமா, கரெக்ட் கரெக்ட், அது லக்கு தாங்க, அது பேட் லக் தான், கரெக்ட்.
ம்.
பட் நீங்க இன்னொரு விஷயம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து அந்த அதிமுக இருக்கும்போது இந்த ஃப்ளட்ஸ் வந்து ஜெ செல்வி ஜெயலலிதா இருந்தாங்க.
ம்.
அப்போ வந்து டெக்னிக்கல் எரரே ஒன்று இருந்துச்சு செம்பரம் செம்பரம்பாக்கம்ல. இந்த வாட்டி அது கொஞ்சம் சீக்கிரமா விட்டதுனால கொஞ்சம் ஃப்ளட்ஸ் அந்த அளவு கம்மியாயிடுச்சு. ஆனா நிறைய மழை இருந்ததுனால மாட்டினாங்க.
மழை
ஸோ டெஃபினட்டா. பட் நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர்ல ஆயிட்டு போற பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறு மேல டப்புன்னு அவங்க ஏப்ரல் மேல வந்துட்டாங்க மூணு நாலு மாசத்துல.
ம்.
ஸோ நம்ம ஓட்டர்ஸோடைய மனப்பான்மை சொல்றது கஷ்டம். என்னுடைய எல்லா நேயர்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி, தயவு செய்து யாருக்கு போடுறீங்களோ யோசிச்சு கொஞ்சம் யோசிச்சு போடணும். கடைசி ஃபேக்டர் எனக்கு ரொம்ப பயப்படுறது பிபிசின்னு இருக்குதுங்க. உங்க சேனல் மாதிரி பிரிட்டிஷ் ப்ராட்காஸ்டிங் கார்பரேஷன் இல்லைங்க, பியர் பிரியாணி கேஷ். இந்த பியர் பிரியாணி கேஷ் எந்த விளையாட்டு விளை விளையாட போதோ அதான் எனக்கு பெரிய பயமா இருக்கு. அந்த விளையாட்டு மட்டும் விளையாடாம இருந்துச்சுன்னா உண்மையான எல்லாம் சொல்றாங்களே ஜனநாயகம் ஜனநாயகத்துக்கு எதிர்ப்பு. எப்ப நீ ஒருத்தனுக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்குறியோ அப்ப ஜனநாயகமே இல்லை. அது வந்து ஒரு பிஸ்னஸ், ஒரு வியாபாரம். அந்த வாக்கு வியாபாரத்தை என்னைக்கு தமிழ்நாடு விட்டுட்டு, நான் எல்லார்கிட்டையும் சொல்றேன், ரஜினிகாந்த் அந்த காலத்துல தொண்ணூத்தி ஆறுல என்னமோ சொன்னார் ஜெயலலிதா போடும்பொழுது, காசை வாங்கிக்கோங்க, உங்க காசு தான் கொடுக்குறாங்க. அதான் நான் எல்லார்கிட்டையும் சொல்றேன், உங்க காசு தான் நல்லாவே வாங்கிக்கோங்க அப்படி காசு கொடுத்தா கூட, ஆனா ஓட்டு மட்டும் யோசிச்சு சரியான நபருக்கு போடுங்கன்னு எல்லாருக்கும் ஒரு ஒரு பெரிய விண்ணப்பத்தை நான் தெரிவிக்கிறேன்.
அதுவும் இவ்வளோ ஓப்பனா காஸ்ட் பத்தி எல்லாம் பேசிட்டு அழகா கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ காஸ்ட் பத்தி பேசவும் கூடாது, ஆனா இதுவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ப்ராக்டிக்கலா பல்வேறு விஷயங்கள் புரிஞ்சுப்பாங்க நம்பிக்கையோட இந்த பதிவை நிறைவு செய்யலாம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம் தென்மொழி.